Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நில் தங்கமே, நகர்ந்து சென்று விடாதே. நான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேட்டுவிட்டு பிறகு செல் தங்கமே. நீ விலகி இருந்த உறவு ஒன்று தானாகவே இப்பொழுது உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ இத்தனை நாட்களாக அந்த உறவு வேண்டாம் என்று விலகி நின்றாய். இருந்தாலும் அந்த உறவு உனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நான் கூறி இருந்தேன் அல்லவா? அப்பேற்பட்ட உறவு ஒன்று இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. வருவது மட்டுமல்லாமல் நீ மட்டும்தான் வேண்டும் என்று, உன்னை மட்டும்தான் நான் பார்க்க வேண்டும், உன்னோடு மட்டும்தான் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அதனால் கூடிய விரைவில் அந்த உறவு உன்னிடம் வரப்போகின்றது. நீயும் அந்த உறவும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள் தங்கமே. வாழ்க்கை முழுவதும் இனி உனக்கு இன்பமயமாகவே இருக்க போகின்றது. இது நாள் வரை கஷ்டத்தை பார்த்த என்னுடைய குழந்தைக்கு மிக பெரிய சந்தோஷத்தை நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். என் குழந்தையின் சிரிப்பில்தான் என் உலகத்தை நான் பார்க்கின்றேன். என் குழந்தையின் சந்தோஷத்தில் என்னுடைய ஆனந்த கண்ணீரையும் ஆனந்தத்தையும் நான் பார்க்கின்றேன். உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். அதனால் கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு தங்கமே. உன்னுடைய சந்தோஷத்தை நான் பார்த்து கொண்டு என்றென்றும் ஆனந்த மகிழ்ச்சி அடைவேன். நீ சந்தோஷமாக இருந்தாலே எனக்கு போதும். சந்தோஷம் என்பது உன்னுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி செய்த பிறகுதான் வருகின்றது. அனைத்தையும் பூர்த்தி செய்து உனக்காக நான் கொடுக்கின்றேன். நிம்மதியான வாழ்க்கையை உன் துணையுடன் நீ அனுபவிக்க போகின்றாய் தங்கமே. பொறுமையாக காத்து கொண்டு இரு. அனைத்திற்கும் ஒரு நாள் நிச்சயம் விடிவு காலம் வரும். அந்த விடியலை நோக்கி நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கு ஒரு நல்ல விடியலாக அனைத்தையும் அமைத்து கொடுக்கின்றேன். விலகி நின்ற உறவு ஒன்று இப்பொழுது நீ வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ் தங்கமே. உனக்கு என்றும் துணையாக இந்த முருகன் அப்பா நான் இருக்கின்றேன். என்னை மட்டும் நம்பி என்னுடன் நீ நடந்து வந்தால் ஒளிமயமான எதிர்காலத்திற்காக நான் அமைத்து கொடுக்கின்றேன். சந்தோஷமாக இரு தங்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.